ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா வாழை இலையில சாப்பிட்றதுனுடைய பயன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாம் சாப்பிடுவோம் டெய்லி, ஆனால் தட்டில் சாப்பிடுவோம். இன்னும் வந்து வெளியில் போனால் ஃபாஸ்ட் ஃபுட்டில் வந்து இந்த பிளாஸ்டிக் தட்டு இது மாதிரிலாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதனால தான் நிறைய நோய் நமக்கு வருது. டெய்லி நம்ம வாழை இலையில சாப்பிட பழகினோம்னாக்கா நம்ம நோயிலிருந்து விடுபடலாம், ஆரோக்கியமாக வாழலாம் இதிலேருந்து. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வாழை இலையில பச்சையம்ன்றது வந்து இருக்குது. சுட சுட சாப்பாடு அதில் போடும்போது நம்ம சோறு போட்டு சாப்பிடும்போது பாருங்கள், சுட சுட சாப்பாட்டு வகைகள் வைக்கும்போது அந்த இடத்துக்கு கீழே வாழை இலையில கொஞ்சம் மாதிரி கருப்பான மாதிரி இருக்கும். அந்த பச்சையமெல்லாம் அந்த உணவில் கலந்துரும். அப்படி கலந்து அது நம்ம வயிற்றுக்குள்ளே போகும்போது வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் குணமாகும். நம்மளோட ஸ்கின்னு வந்து பளபளப்பாக இருக்கும். நல்ல ஸ்கின்னு வந்து பளபளப்பாக இருக்கிறதோட முடி வந்து உதிராமல் இருக்கும். இவ்வளோ சத்துக்கள் அந்த வாழை இலையில இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வரும்பொழுது நம்ம எந்த கிரீமுமே போட தேவையில்ல, முகம் ஒரு பளபளப்பை கொடுக்கும். வீட்டில் வாழை மரம் இருக்கிறவங்க கூட நம்ம என்ன பண்ணுறோம், படைக்கிற நாளில் மட்டும்தான் சாமிக்கு படைச்சிட்டு அந்த வாழை இலையில சாப்பிடுவோம். மற்ற டைமில் நம்ம தட்டில் தான் சாப்பிடுவோம். ஆனால் அந்த மாதிரி கிடைக்கக்கூடியவங்க டெய்லி இலை இருக்குது வீட்டில் அப்படின்றவங்க இது மாதிரி சாப்பிட்டிங்கனாக்கா ரொம்ப நல்லது. இல்லாதவங்க கூட கடையில் வாங்கிட்டு எவ்வளோ செலவு பண்ணுற எது எதுக்கோ வாழை இலையை வாங்கின்னு வந்து நம்ம அதில் வச்சு சாப்பிட பழகணும்னா ரொம்ப நல்லது. வெளியில் ஹோட்டலில் வாங்கினா கூட சில ஹோட்டல்லாம் பாருங்கள் வாழை இலையில வச்சு கட்டி கொடுப்பாங்க. அது வந்து ஹைஜீனிக்காக நல்லாவும் இருக்கும்ன்ட்டு நம்ம அங்கே விரும்பி வாங்குவோம். அந்த மாதிரி இருக்கிற கடைங்கள்லாம் வாங்கி நீங்கள் சாப்பிட பழகுங்க. அப்போ வந்து ஆரோக்கியமாக நம்ம வாழலாம். Thank you viewers.